மலேசியன் சாலைகளின் நடுவே எல்இடி திரையில் ஜொலிக்கும் விஜய் வைரலாகும் வீடியோ தலைவர் விஜய் அவர்களின் அறுபத்தி ஒன்பதாவது மற்றும் கடைசி படமான ஜனநாயகன் திரைப்படம் வரும் பொங்கலை முன்னிட்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி திரைக்கு வர இருக்கிறது ஜனநாயகன் படத்தை ஹெச் வினோத் இயக்குகிறார் கேவிஎன் என் ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் வெளியாக உள்ள இப்படத்தில் விஜயுடன் பூஜா பிரியா பிரியாமணி மமிதா பைஜு நரே பிரகாஷ்ராஜ் போன்றோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர் இப்படத்தை அனிருத் இசையமைக்கிறார் அண்மையில் வெளியாகியிருந்த தளபதி கச்சேரி பாடலானது பட்டி தொட்டியங்கும் கலக்கி வருகிறது இந்நிலையில் ஜனநாயகன் படத்தின் இசை வெளியீட்டு விழாவானது மலேசியாவில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது மலேசியாவின் கோலாலம்பூரில் உள்ள புக்கிட் ஜெலீல் மைதானத்தில் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறும் என அதன் தயாரிப்பு நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது இந்த இசை வெளியீட்டு விழாவில் நடிகர் விஜயின் முப்பத்தைந்து ஹிட் பாடல்களுக்கான இசை நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளதாம் விஜயின் பிரபலமான பாடல்களை பாட ஆன்றியா விஜய் ஜேசுதாஸ் யோகி ஹரிஷ் ராகவேந்திரா சரண் சைந்தவி அன்ராதா ஸ்ரீராம் உள்ளிட்டோரும் இந்த இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ள உள்ளனராம் இந்நிலையில் இசை வெளியீட்டு விழாவை முன்னிட்டு நிகழ்ச்சியை விளம்பரப்படுத்த மலேசியாவின் பிரதான சாலைகளின் எல்ஏடி திரைகளில் ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழாவை விளம்பரப்படுத்தி வருகின்றனர் ஒரு தமிழ் படத்திற்கு இத்தகைய வரவேற்பு கிடைத்திருப்பது என்பது இதுவே முதல் முறை